Hello everyone, இன்றைக்கி நம்ம ஆஃபீஸ்க்கு கஸ்டமர் பே பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கிறதுக்காக நம்ம கூகுள் பேயில் அந்த QR code ஸ்கேனருக்கு வந்து ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஸோ அந்த ஆர்டர் இப்போ ஒரு 5 நாளைக்கு முன்னாடி நம்ம ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஸோ 5 நாளைக்கு முன்னாடி ஆர்டர் பண்ணியிருந்து 17ஆம் தேதி நமக்கு டெலிவரி பண்ணுறதா சொல்லியிருந்தாங்க. ஸோ சொன்ன மாதிரி இன்றைக்கி 18ஆம் தேதி காலையில் இன்றைக்கி டெலிவரி நமக்கு கிடச்சிருச்சு. ஸோ நம்ம ஆஃபீஸ் அட்ரஸ் பாருங்கள், இதுதான் நம்ம ஆஃபீஸ் அட்ரஸ். கரெக்டாக சென்ட் ஆயிடுச்சு. ஸோ இந்த கிட்டுக்குள்ளே என்னென்ன பர்ஃபெக்டாக வந்திருக்கு, கூகுள் பே ஃபார் பிஸ்னஸ் அதனுடைய அக்கௌண்ட்டு QR கோடுக்கான அந்த இது. ஸோ இதுக்குள்ளே என்ன இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ கூகுள் பேலேருந்து நமக்கு இதை அனுப்பிச்சிருக்காங்க. இப்போ நம்ம இதுக்குள்ளே இந்த கிட்டுக்குள்ளே என்னென்ன இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இதை நான் பிரிக்க போகிறேன். இங்கேருந்து பிரிக்கலாம். பேக்கிங், டெலிவரி பேக்கிங் ரொம்ப பர்ஃபெக்டாக வந்து இது பண்ணியிருக்காங்க. அந்த க்ளூ கொடுத்து நல்லா கெட்டிமாகவே பேக் பண்ணியிருக்காங்க. பேக்கிங் வந்து யாருமே இடையில எதுவும் ஓப்பன் பண்ணி பார்க்க முடியாதபடி நல்லா சீல்டு பண்ணி அனுப்பியிருக்காங்க. ரொம்ப பசை ரொம்ப இதாகவே இருக்குது. ஸோ நம்ம இப்போ கிட்ட வெளியே எடுக்க போகிறோம், உங்களுக்கு காட்டுறேன். இதில் என்னென்ன இருக்குன்றதை பார்க்கலாம். ஸோ நமக்கு ஒரு பிரமாதமான சூப்பரான ஒரு QR code இந்த அட்டை கொடுத்துருக்காங்க பாருங்கள். நம்ம company Thurigai Jalam creative graphics designs media, நம்ம என்ன கொடுத்தோமோ அதை அப்படியே வந்து நமக்கு க்ரியேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. நம்மளுடைய கம்பெனி ஐடி கொடுத்துருக்காங்க. யூபிஐ ஐடியில் நம்ம மொபைல் நம்பர் கொடுத்துருக்காங்க. ஸோ வேறு என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டில் இது ஒன்று, அப்புறம் இது இப்படி வச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டு QR stickers வந்து இது மேலே ஒட்டுறதுக்கான ரெண்டு QR stickers வந்து நம்ம கொடுத்துருக்காங்க. ஸோ அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப அழகாக இருக்குது. நம்மளுடைய office Thurigai Jalam creative graphics designs media நம்ம என்ன கொடுத்தோமோ அதை அப்படியே இதில் மென்ஷன் பண்ணி நமக்கான ஒரு QR code sticker கொடுத்துருக்காங்க. ஸோ இது நல்லா இருக்குது. அதுக்கடுத்து உள்ளே என்ன இருக்குதுன்னு பார்க்கலாம். இன்னும் நிறைய இருக்குது. ரைட், அடுத்தது பார்த்திங்கன்னா இது ஒரு சின்னதாக வந்து ஒரு கியூஆருக்கான ஒரு சின்ன சூப்பராக கொடுத்துருக்குறாங்க. இது ஒரு பிஸ்னஸ் கார்டோட சைஸில் இருக்குது. கீச்செயின் மாதிரி கூட சொல்லலாம். நம்ம ஒரு செவுத்தில் வந்து ஃபிக்ஸ் பண்ணி விட்டால் நல்லாயிருக்கும் பிஸ்னஸ்க்கு. அதுக்கு அடுத்தது இது ஒரு ஸ்டிக்கர் ஸ்டாண்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஸ்டாண்டு கொடுத்துருக்குறாங்க. இந்த அட்டையை வந்து இதில் ஃபிக்ஸ் பண்ணுறதுக்காகன்னு நினைக்கிறேன் நான். ஸோ இந்த அட்டையை வந்து இதில் ஃபிக்ஸ் பண்ணிக்கிறதுக்காக, இப்படி ஃபிக்ஸ் பண்ணிக்கிறதுக்காக இங்கே பாருங்கள், இப்படி ஃபிக்ஸ் பண்ணிக்கிறதுக்காக நம்ம கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம ஆஃபீஸ்க்கு கஸ்டமர் வந்து பேமெண்ட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கிறதுக்காக நம்ம அந்த ஜிபே அந்த QR கோடை வந்து நம்ம ஆர்டர் பண்ணி வாங்கியிருக்கிறோம். அவ்வளோதான் இந்த கிட்டில் இதெல்லாம் இருக்குது. So thank you Google, GPay அவங்க வந்து நம்மளுடைய பிஸ்னஸ்க்கு நல்லா சப்போர்ட் பண்ணுறாங்க. நம்ம பிஸ்னஸ்க்கு நம்ம ஒரு படி பிஸ்னஸுக்கு வந்து நம்ம மூவ் பண்ணுறப்போ அவங்க நமக்கு தேவையான விஷயங்களை ரொம்ப பேமெண்ட்டுக்கு தேவையான விஷயங்களை ரொம்ப நேர்த்தியாக நமக்கு பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ நம்ம பிஸ்னஸை இனி டெவலப் பண்ண வேண்டியதான் நம்ம கான்செப்ட்டு நம்ம பிஸ்னஸில் இருக்கணும். நமக்கு தேவையான விஷயங்கள் கிடைச்சிருச்சு. ஸோ நம்மக்கிட்ட டிசைன்ஸ் நிறையா வந்து நம்ம கஸ்டமர் டிசைன்ஸ் எல்லாம் நம்ம வந்து பண்ணி கொடுக்குறோம். கஸ்டமர் டிசைன்ஸ் ஏதாவது வந்தாலும் நம்ம டிசைன் சர்வீஸ் பண்ணி கொடுக்குறோம். அதுக்கப்புறம் நம்ம பிரிண்டிங் சர்வீஸ் வந்து பார்த்திங்கன்னா A4 colour print, black and white print, xerox, அப்புறம் பார்த்திங்கன்னா லேமினேஷன், இந்த மாதிரி பிஸ்னஸ் கார்டு, இந்த மாதிரியெல்லாம் நம்ம சர்வீஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். டிசைன் அண்டு பிரிண்ட் சர்வீஸ் ரெண்டுமே வந்து பண்ணி கொடுக்குறோம் கஸ்டமருக்கு. கஸ்டமருக்கு அஃபோர்டபுள் ப்ரைஸில் வந்து நம்ம பண்ணி கொடுக்குறோம். மற்ற இடங்களில் மார்க்கெட்டிங்கில் இன்றைக்கி என்ன போதோ அதை பேஸ் பண்ணி நம்ம கஸ்டமருக்கு வந்து நல்ல குவாலிட்டியான டிசைன்ஸை வந்து நம்ம கொடுக்குறோம். கஸ்டமருக்கு ரொம்ப ஒரு டிசைனில் என்ன குவாலிட்டி கொடுக்க முடியுமோ அந்தளவுக்கு க்ரியேட்டிவ் குவாலிட்டியை நம்ம கொடுத்து நம்ம கஸ்டமருக்கு வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷன் பண்ணி கொடுக்குறோம். அதனால தான் நம்ம யூடியூப் சேனலை நம்ம ரன் பண்ணி யூடியூப் சேனலில் நிறைய வந்து கிராஃபிக் டிசைன்ஸ் சம்மந்தமான நம்மளுடைய turigaijalam graphic டிசைன்ஸில் வந்து சேனலில் யூடியூப் சேனலில் நம்ம கொடுத்துருக்கோம். கொடுத்துட்டு இப்போ நம்ம அதன் மூலிமா கொஞ்சம் ப்ராடக்ட்ஸ் எல்லாம் வாங்கி இன்றைக்கி நம்ம ஒரு ஆஃபீஸை வந்து நம்ம சொந்தமான ஆஃபீஸ் வந்து ரன் பண்ணியிருக்கோம், ஓப்பன் பண்ணியிருக்கோம். தொடர்ந்து உங்களுடைய எல்லா ஆதரவுகளும் நமக்கு தொடர்ந்து தரணும். தொடர்ந்து நம்ம யூடியூப் சேனல்லையும் ப்ரொஃபஷ்னலான கிராஃபிக் டிசைன்ஸை வந்து நம்ம ஃப்ரீயாக பண்ணி சொல்லி கொடுத்துட்ருக்கோம். டெக்னிக்கெல்லாம் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். இன்னும் அதிகமான டெக்னிக்கல்ஸ் எல்லாம் கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நம்ம ஆஃபீஸ் ஒர்க்கு நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஸோ ஆஃபீஸில் நிறைய வந்து டிசைன்ஸ் கஸ்டமர்ஸ் எல்லாம் வந்து நமக்கு வேரியபிளான டிசைன்ஸ் எல்லாம் கொடுப்பாங்க. ஸோ அதெல்லாம் வந்து எப்படி பண்ணுறது அப்படின்னா ஒரு ப்ரொஃபஷ்னல் கிராஃபிக்ஸ் ஒர்க்கை வந்து நம்ம சேனல் மூலிமா உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுக்குறதுல ரொம்ப மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமும் அடைகிறேன். இன்றைக்கி இந்தளவுக்கு நமக்கான ஒரு ஷாப், நம்ம சொந்தமாக ஒரு பிஸ்னஸ், ஒரு ஆஃபீஸ் வந்து ஓப்பன் பண்ணுற அளவுக்கு நம்ம சேனல்லேருந்து ஆதரவு கொடுத்துருக்குறீங்க. சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்குமே உங்களுடைய முதல் கண் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை கொடுக்கணும். உங்களுக்காக தொடர்ந்து நான் தொழில்நுட்ப பயிற்சி காணொலிகளை தொடர்ந்து வழங்குவோம் அப்படின்றதையும் தெரிவிச்சுக்கிறேன். தொடர்ந்து ஆதரவு தரணும் நம்மளுடைய சேனலுக்கு அப்படின்றதையும் கேட்டுக்கிறேன். நன்றி.